நண்பர்கள் எல்லாரும் இங்க கவனிங்க. நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்ல போறேன். இன்னைக்கு நம்ம டீச்சர் தூக்கணாங்குருவியும் ஒட்டகச்சிவிங்கியும்ன்ற பாடம் தான் நமக்கெல்லாம் நடத்த போறாங்க.
கயல், அது ஒரு கதை தானே, எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா கவின், சரியா சொன்ன. இந்த கதையிலிருந்து டீச்சர் நமக்கு நல்ல பல கருத்துக்களை சொல்ல போறாங்க.
அப்படியா கயல்? அந்த கருத்தை தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆசையா இருக்கேன். கண்டிப்பா அதே போல நானும் நடந்துக்குவேன் கயல்.
நானும் தான்.
ஓகே கயல், இப்ப டீச்சர் சொல்ற பாடத்தை கவனிக்க போகலாமா? வா போகலாம்.
தூக்கணாங்குருவியும் ஒட்டகச்சிவிங்கியும். காட்டில் உள்ள மரத்தின் கிளையில் தூக்கணாங்குருவி கூடு ஒன்று இருந்தது. அதில் தூக்கணாங்குருவியும் அதன் குஞ்சுகளும் வாழ்ந்து வந்தன. குஞ்சுகள் கீச் கீச் என்று மகிழ்ச்சியுடன் ஒலி எழுப்பிக் கொண்டிருந்தன. அப்போது அங்கு ஒட்டகச்சிவிங்கி ஒன்று வந்தது. ஒட்டகச்சிவிங்கி,
அப்பாடா, வயிறு நிறைந்து விட்டது. இந்த மர நிழலில் தூங்கலாம். ஏய் குருவி குஞ்சுகளே, சத்தம் போடாதீர்கள், நான் தூங்க வேண்டும்.
குருவி குஞ்சுகள் மகிழ்ச்சியாக ஒலி எழுப்பிக் கொண்டே இருந்தன. கோபம் கொண்ட ஒட்டகச்சிவிங்கி மரக்கிளையை உலுக்கியது. தூக்கணாங்குருவி,
ஒட்டகச்சிவிங்கியே, ஏன் கிளையை உலுக்குகிறாய்? கூட்டில் குஞ்சுகள் பயப்படுகின்றன.
ஒட்டகச்சிவிங்கி,
உன் குஞ்சுகள் சத்தமிடுவது எனக்கு பிடிக்கவில்லை.
மீண்டும் கிளையை வேகமாக ஒட்டகச்சிவிங்கி உலுக்கியது. என்ன செய்வது என அறியாமல் தூக்கணாங்குருவி தவித்தது. அருகில் உள்ள குளத்தில் வாழும் தன் நண்பன் தவளையிடம் தன் நிலையை கூறியது. தவளை,
ஆமாம், அந்த ஒட்டகச்சிவிங்கி எப்போதுமே பிறரை பற்றி கவலைப்படுவதில்லை. அது தண்ணீர் குடிக்க வரும்போது எங்களையும் மிதிப்பதுண்டு.
அருகிலிருந்த தேனீ இதை கேட்டுக்கொண்டிருந்தது. தேனீ,
எங்களின் தேன் கூடு உள்ள மரக்கிளையை இப்படித்தான் ஒட்டகச்சிவிங்கி அடிக்கடி ஆட்டும். சரி போகட்டும் என நாங்கள் விட்டுவிட்டோம். இனி இதை விடக்கூடாது.
தூக்கணாங்குருவி, தவளை, தேனீ மூன்றும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டின. திட்டப்படி தவளையும் அதன் நண்பர்களும் ஆங்காங்கே ஒளிந்து கொண்டார்கள். தேனீக்களும் குருவிகளும் தங்கள் நண்பர்களை அழைத்து வந்தன. அனைத்தும் சத்தமில்லாமல் ஒட்டகச்சிவிங்கியை சுற்றி வட்டமிட்டன.
குருவி செய்கை காட்டியவுடன் தவளைகள் கர்ரக் கர்ரக், தேனீக்கள் ஙைங் ஙைங், குருவிகள் கீச் கீச் என ஒலிகளை எழுப்பின. தொடர்ந்து ஒலி எழுப்பிக் கொண்டே இருந்தன. ஒட்டகச்சிவிங்கியால் அதை பொறுத்து கொள்ளவும் முடியவில்லை, தடுக்கவும் முடியவில்லை. ஒட்டகச்சிவிங்கி,
ஆ, ஏன் என்னை இப்படி தொல்லை செய்கிறீர்கள்?
தேனி,
நீயும் இப்படித்தானே எங்களை அடிக்கடி தொல்லை செய்கிறாய்.
ஒட்டகச்சிவிங்கி,
இனி நான் யாரையும் தொல்லை செய்ய மாட்டேன். நீங்களும் செய்ய வேண்டாம்.
தவளை.
சரி, நாம் அனைவரும் இனி நண்பர்களாக இருப்போம். அதை கேட்ட அனைவரும் மகிழ்ந்தார்கள்.
இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்ம மூலமா யாருக்கும் எந்த தொல்லையும் இருக்கக்கூடாது. சரி, இப்ப இந்த பாடம் முடிஞ்சிடுச்சு. அவங்க எல்லாரும் நண்பர்களா மாறிட்டாங்க. இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து, அதாவது நம்ம நண்பர்களோட சேர்ந்து சில விஷயங்களை சிந்தித்து பேச போறோம். அது என்ன மாதிரியான விஷயங்கள்னா, யாரையும் தொல்லை செய்யாமல் இருப்பது குறித்து தான். நம்ம யாரையும் தொல்லை செய்யாம தான் இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம ஆசிரியர்களும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த கதையும் நமக்கு சொல்லி கொடுக்குது. அப்ப யாரையுமே தொல்லை செய்யாம எப்படியெல்லாம் இருக்கலாம், அதை பத்தி நீங்க கலந்துரையாட போறீங்க. நான் நண்பர்களுடன் இணைந்து செய்த நல்ல செயல்கள். அப்ப நீங்க உங்க நண்பர்களோட சேர்ந்து சில நல்ல செயல்கள் கண்டிப்பா செஞ்சிருப்பீங்க. அது எல்லாத்தையும் நினைவு கூறக்கூடிய நேரம் தான் இது. அடுத்து பயிற்சி வினாக்களை பார்ப்போமா? சரியான விடையை தெரிவு செய்வேன். மரக்கிளையை உலுக்கியது தேனி, ஒட்டகச்சிவிங்கி, தவளை, சிட்டுக்குருவி. விடை ஒட்டகச்சிவிங்கி. மரக்கிளை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மரம் கூட்டல் கிளை, மர கூட்டல் கிளை, மரத்து கூட்டல் கிளை, மரக் கூட்டல் கிளை. இதை பிரித்து எழுதும்போது கிடைப்பது மரம் கூட்டல் கிளை. திட்டம் கூட்டல் படி இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது திட்டப்படி, திட்டப்படி, திட்டம்படி, திட்டுப்படி. விடை திட்டப்படி. மிதிப்பதுண்டு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மிதிப்பது கூட்டல் உண்டு, மிதிப்ப கூட்டல் துண்டு, மிதிப்ப கூட்டல் உண்டு, மிதி கூட்டல் துண்டு. விடை மிதிப்பது கூட்டல் உண்டு.
சேர்ந்து என்ற சொல்லில் எதிர்ச்சொல் மகிழ்ந்து, பிரிந்து, இணைந்து, சிறந்து. இது போன்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லும்போது நம்ம இது எதிர்ச்சொல்லா இல்லை பொருளா அப்படிங்கிறத மனசுல பதிய வச்சு பதில் சொல்லணும். அப்ப சேர்ந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பிரிந்து. அடுத்தது வினாக்களுக்கு விடையளிப்பேன். இச்சூழலில் நீ என்ன செய்வாய்? தேர்ந்தெடுத்து டிக் குறியிடுவோம். யார் மீதாவது மோதிவிட்டால் எதுவும் சொல்லாமல் சென்று விடுவேன். தெரியாமல் இடித்து விட்டேன் என்று வருத்தம் தெரிவிப்பேன். கண்டிப்பா வருத்தம் தான் நம்ம தெரிவிப்போம் இல்லையா? பேருந்து பயணத்தின் போது அலைபேசியில் பாடல் கேட்க நினைத்தால் அலைபேசியில் சத்தமாக வைத்து கேட்பேன். எனக்கு மட்டுமே கேட்கும்படி வைத்து கேட்பேன். எனக்கு மட்டுமே கேட்கும்படி வைத்து கேட்பேன் என்பதுதான் சரியான விடையாயிருக்கும். எழுதுகோள் இல்லாத போது என் நண்பர் எனக்கு எழுதுகோள் கொடுத்தால் திருப்பி கொடுத்துவிட்டு நன்றி சொல்வேன். திருப்பி கொடுக்காமல் நானே வைத்துக்கொள்வேன். கண்டிப்பாக நம்ம என்ன செய்வோம்? திருப்பி கொடுத்து விட்டு தான் நன்றி சொல்லுவோம். அடுத்தது சொற்றொடரில் வட்டமிட்டு நிரப்புவோம். இங்கே சில சொற்றொடர்கள் கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய இறுதி வார்த்தையை நாம தான் நிரப்ப போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய சில வார்த்தைகளின் உதவியுடன். இந்த வார்த்தைகளை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, வார்த்தையின் முதல் எழுத்து மற்றும் இரண்டாவது வார்த்தையின் இறுதி எழுத்து, இது ரெண்டையும் சேர்க்கும் போது நமக்கு இந்த சொற்றொடரை முடிக்க முடியும். இப்போ வாத்தின் கால் அப்படின்ற இரண்டு வார்த்தைகள் இங்கே இருக்குது. அதாவது இரண்டு வார்த்தைகள், ஆனால் ஒரு பொருள் கொடுக்கக்கூடிய இரு வார்த்தைகள். இதில் வா இல் இது இரண்டையும் சேர்க்கும்போது வால் என்ற ஒரு புதிய வார்த்தை நமக்கு கிடைக்குது. அப்போ குரங்கிற்கு உள்ளது வால், அதுதான் இந்த சொற்றொடர். அடுத்தது நீரில் மட்டும் வாழும் உயிரினம், மீண்டும் பாடினான். இதில் மீ மற்றும் இன் இந்த இரண்டு எழுத்துக்களையும் சேர்க்கும்போது மீன் என்ற வார்த்தை நமக்கு கிடைக்குது. அப்போ நீரில் மட்டும் வாழும் உயிரினம் மீன். அடுத்தது இனிய காலை என்ற இரு சொற்கள் இருக்குது. ஒரு பொருள் தரும் இரு சொல். இதில் பார்த்தீங்கன்னா செடியின் பசுமையான ஒரு பகுதின்னு கேட்குறாங்க. அப்போ இ லை இலை, அருமை. அடுத்தது வீட்டில் வளர்க்கும் விலங்கு, மாங்காய் சாப்பிடு. அப்போ மா டு மாடு.
இறுதியா காட்டில் வாழும் விலங்கு புதிய அல்லி. அப்ப அந்த வார்த்தை என்னவா இருக்கும்? புலி, புலி. அருமை. குருவிக்கு பொருத்தமான கூட்டை இணைப்பேன். கூட்டில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்தனர், பறந்தன, மேய்ந்தது, நீந்தியது. குருவிகள் வைத்திருக்கக்கூடிய வார்த்தைகள் பறவைகள், மீன், மாணவர்கள், ஆடு. இப்ப பொருத்துவோமா? பறவைகள் பறந்தன, மீன் நீந்தியது, மாணவர்கள் வந்தனர், ஆடு மேய்ந்தது. அடுத்தது எப்படி சொல்லலாம் தெரிந்து எழுதுவோம். அப்ப நம்ம எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கப்புறம் சில வினாக்களுக்கு விடையளிக்க போறோம். சோறு அப்படிங்கிற ஒரு வார்த்தை எடுத்துக்குவோம். நம்ம பொதுவா எல்லாத்துக்குமே சாப்பிடுவோம், குடிப்போம் அப்படின்ற பொதுவான வார்த்தைகளை தான் நம்ம வினைச்சொற்களாக பயன்படுத்தியிருப்போம். இனிமே சரியான விதத்துல பயன்படுத்த போறோம். கலையரசு சோறு உண்டான். பொன்னி முறுக்கு தின்றாள். கண்மணி மாத்திரை விழுங்கினாள். கமலன் தண்ணீர் குடித்தான். டேனியல் பால் பருகினான். அப்ப குடிக்கிறது, சாப்பிட்றது, இந்த இரண்டு விதமான பொதுவான வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு இருந்த இந்த நேரத்துல நமக்கு தின்பண்டங்கள் சாப்பிட்டால் எப்படி சொல்லணும், உணவு வகைகளை சாப்பிட்டா எப்படி சொல்லணும், மாத்திரை மருந்து சாப்பிட்டா எப்படி சொல்லணும், தண்ணீர், பால் போன்ற பொருட்களுக்கு எப்படி சொல்லணும்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதை வச்சு நம்ம பதில் சொல்லலாம். கரிகாலன் சோறு உண்டான். மலர் மாத்திரை விழுங்கினாள். ஆல்வின் முறுக்கு தின்றான். ஜெரினா பால் பருகினாள். இதில் நம்ம ஆண் பால் பெண் பாலும் பார்க்கணும். இந்த வினை சொற்களையும் சரியான விதத்தில் பயன்படுத்தணும். அடுத்தது பெயர்களையும் எழுப்பும் ஒலிகளையும் இணைத்து எழுதுவோம். இப்போ நம்ம படத்தை பார்த்து ஒரு முறை சொல்லிடலாம். அணில் கீச்சிடும், குயில் கூவும், காகம் கரையும், ஆந்தை அலறும், யானை பிளிரும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், மயில் அகவும், கொக்கரிக்கும், புலி உருமும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு முறை சொல்லியாச்சு. இதை வச்சு நம்ம இந்த கோடுகளை நிரப்பலாம். அணில் கீச்சிடும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், குதிரை கனைக்கும், புலி உருமும், மயில் அகவும், கோழி கொக்கரிக்கும், காகம் கரையும், ஆந்தை அலறும், குயில் கூவும். மிகவும் அருமை.